R V industrial என்டர்பிரைஸ்லேருந்து கால். நாங்கள் கலர் printer யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், பிரிண்ட்டு சரியாக வர மாட்டேங்குது. வெளியில் செக் பண்ணி பார்த்ததில் printer ஹெட்டு போயிட்டுருக்கு, ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஆகும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சரி செஞ்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் போயிட்டு பிரிண்டரை செக் பண்ணி பார்த்ததில் அவங்க சொன்ன மாதிரி பிரிண்ட்டு சரியாக வரல. ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி பார்த்ததில் printer ஹெட்டு தான் ப்ராப்ளமாக இருக்குது. Printer almost dead condition. Printer ஹெட்டை ரீப்ளேஸ் பண்ணாமல் எந்த ஹெட்டையே சரி செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம அஷூரன்ஸ் கொடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு டிரைவர் சாஃப்ட்வேர் மூலிமா ட்ரை பண்ணி பார்த்தோம், பட் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, பிரிண்ட்டு சரியாக வரல. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப், printer ஹெட்டை ரிமூவ் பண்ணி மேனுவலாக க்ளீன் பண்ண போகிறோம். Printer ஹெட்டை ரிமூவ் பண்ணி அதுக்குண்டான க்ளீனிங் சொல்யூஷன் மூலிமா printer ஹெட்டை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பிரிண்டரில் fix பண்ணிட்டோம். இப்போ சிஸ்டம்லேருந்து அயன்மேன் ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் கொடுத்தா ரிசல்ட் எப்படி வருது நீங்களே பாருங்கள். பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் அதனுடைய அவுட்புட் செக் பண்ணும்போது பிரிண்டருடைய குவாலிட்டி அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி printer எங்கள் வீட்லேயும் இருக்குது, சரியாக பிரிண்ட் வரல, இல்லை பிரிண்டரில் ப்ராப்ளமாக இருக்குது, ஹெட்டில் ப்ராப்ளமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். You just give a call. Thank you.
Thank you for Dark Tech doorstep Repair Services.